சிறிய கிராமத்தில் ஆரவ் என்ற சிறுவன் வாழ்ந்து வந்தான். அவன் புத்திசாலி. ஆனால் ஒரு பெரிய பழக்கம் அவனை சோர்வடையச் செய்தது. இரவு நேரங்களில் தூங்காமல் மொபைல் போனில் விளையாடுவது. இன்னும் ஐந்து நிமிடம்தான் என்று சொல்லிக்கொண்டே மணிக்கணக்கில் விழித்திருப்பான். காலையில் எழுந்ததும் அவனுக்கு தலை சுற்றல், கண் எரிச்சல், பள்ளியில் கவனமில்லாமை வந்தது. ஒருநாள் ஆசிரியர் பாடம் கேட்டபோது ஆரவ் பதில் சொல்ல முடியாமல் நின்றான். நண்பர்கள் சிரித்தார்கள். அவனுக்கு மிகவும் வெட்கமாக இருந்தது. வீட்டிற்கு வந்ததும் அம்மா கேட்டாள், ஏன் இப்படி சோர்வாக இருக்கிறாய்? ஆரவ் உண்மையைச் சொன்னான். அந்த இரவு அம்மா ஒரு கதை சொன்னாள். தூக்கம் என்பது நம் உடலுக்கு கடவுள் கொடுத்த பரிசு. தூங்கும்போது நம் மூளை சுத்தமாகிறது, உடல் பலமாகிறது, மனம் அமைதியாகிறது. தூக்கத்தை நண்பனாக வைத்தால் வாழ்க்கை அழகாகும். அந்த வார்த்தைகள் ஆரவின் மனதில் பதிந்தது. அன்றிலிருந்து இரவு ஒன்பது மணிக்கே மொபைலை ஒதுக்கி வைத்து படுக்கப் போனான். ஆரம்பத்தில் கஷ்டமாக இருந்தது. ஆனால் சில நாட்களில் அவன் சீக்கிரமே தூங்க ஆரம்பித்தான். காலையில் சுறுசுறுப்பாக எழுந்தான். பள்ளியில் பாடங்கள் நன்றாக புரிந்தது. விளையாட்டில் வேகமாக ஓடினான். நண்பர்களும் இப்போ நீ ரொம்ப ஆக்டிவா இருக்கே என்று பாராட்டினார்கள். ஒருநாள் ஆசிரியர் அவனை மேடைக்கு அழைத்து, ஆரவ் இன்று சிறந்த மாணவன் என்று பாராட்டினாள். அவன் மகிழ்ச்சியுடன் வீட்டிற்கு ஓடி வந்து அம்மாவிடம் சொன்னான். அம்மா சிரித்துக்கொண்டே, பார்த்தாயா, தூக்கம் உன் மறைந்த நண்பன்தான் என்றாள். அன்றிலிருந்து ஆரவ் எல்லோரிடமும் சொல்லுவான், மொபைலை விடு, தூக்கத்தை பிடி, வாழ்க்கை இனிமையாய் மாறும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.